எனக்கு ஒரு உதவி பண்ண முடியுமா?
என்ன பண்ணணும்?
கூட்டிகிட்டு போக முடியுமா? எனக்கு ஒரு ரவுடியோட ஹெல்ப் வேணும். பெருசா பந்தாவா ஒரு ரவுடி வேணுங்க.
நாங்க என்ன பண்ணணும் உங்களுக்கு?
இந்த சின்ன பிள்ளைங்க கிட்ட பிஸ்கட் பிடுங்கி திங்கிறது, பக்கத்தில் இருக்கிற பையனை ஸ்கேல் எடுத்து அடிக்கிறது, சின்ன பிள்ளைங்களை கிள்ளி வச்சுட்டு போகிறது, தூங்குற குழந்தைங்களோட பால் புட்டி பிடிங்கி குடிக்கிறது, இதெல்லாம் பண்ணால் நீங்கள் ரவுடி இல்லைங்க, ஃப்ராடு. ரவுடின்னு நிரூபிச்சிட்டிங்கன்னா எனக்கு என்ன ஹெல்ப் வேணாலும் நான் உங்ககிட்டயே கேட்குறேன். உங்கள் ரவுடி கேங்கில் நானும் சேர்றதா முடிவு பண்ணிட்டேன்.
நான் ரவுடி உங்களுக்கு நிரூபிக்கிறேன். பாருங்க, இந்த பிஸ்கட்டை சாப்பிட்டு நிரூபிக்கிறேன். நானும் ரவுடி தான்.